கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலே கர்த்தர் தம்முடைய பாதபடியிலே ஒரே குடும்பமாய் நம்ம எல்லாரையும் கூட்டி சேர்த்து இந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக நம்மை ஜீவனோடு காப்பாற்றின தேவனை நினைத்து நன்றியுள்ள இருதயத்தோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். எட்டு மாதங்களை ஏசப்பா நம்மை அழகாய் நடத்தி வந்தாங்க. நாளையிலிருந்து ஒன்பதாவது மாதம், இந்த வருஷத்தின் துவக்கத்தை கண்ட அநேகர், இந்த மாதத்தின் துவக்கத்தை கண்ட அநேகர் இந்த உலகத்துல இல்ல. ஏசப்பா நம்மை பாதுகாத்து ஜீவன் சுகம் பலத்தோடு எவ்வளவோ பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்த போதிலும், ஜீவனுக்கு கேடான அநேக காரியங்கள் வந்த போதிலும் ஒரு தீமைக்கு ஒப்பு கொடுக்காதபடிக்கு ஏசப்பா நம்மை பாதுகாத்திருக்காங்க. இந்த நாளிலும் நமக்கு ஏசப்பா தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க.
வானத்தை அண்ணாந்து பார்த்து
வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார்.
பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார்.
எப்பத்தான் ஏசப்பா சொன்னாராம். இது ஏசப்பாவுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை. ஒரு திக்கு வாயி, செவிட்டு திறன், செவித்திறன் இல்ல, செவிடான மனுஷன். முந்தின வசனத்துல வாசித்தீங்கன்னா தெரியும், கொன்னை வாயும் செவிடனுமான ஒருத்தனை அவரிடத்துல கூட்டி கொண்டு வந்து அவர் தமது கைய மாத்திரம் அவன் மேல வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்களாம். என்ன பண்ண சொன்னாங்க? மக்கள் கூட்டிட்டு வந்து ஒரு கொன்ன வாயி, காது கேட்காது ஒருத்தனை கூட்டிட்டு வந்து உங்க கரத்தை மட்டும் அவன் மேல வைங்கன்னு சொன்னாங்களாம். ஆனா மனுஷங்க சொன்னதை ஆண்டவர் கேட்கலையாம். அவர் கொஞ்சம் தள்ளி, இந்த மனுஷங்களை எல்லாம் விட்டு கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் போய் கைய மட்டும் வைக்கல, ஒரு வார்த்தையை சொன்னார், எப்பத்தா அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு எல்லாரும் இந்த வார்த்தையோட தான் நீங்க வீட்டுக்கு போக போறீங்க. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? வாசிங்க. அதற்கு அதற்கு
அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமா
திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம்.
அர்த்தம்.
வாழ்க்கையில இந்த வார்த்தையை நீங்க மறந்தே போயிடாதீங்க. ஏசப்பா வாயிலிருந்து வந்த வார்த்தை இது, எப்பத்தா அப்படின்னு சொன்னாராம். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமா. திறக்கணும்னா ஏதோ இவ்வளவு நேரம் அவனை அடைச்சிருக்கு, அவன் வாயை ஒழுங்கா பேசக்கூடாதபடி அடைத்திருந்ததா, அவன் காது கேட்க கூடாதபடி அடைத்திருந்ததா. ஒருத்தர் திறக்கணும்னா ஏதோ அடைச்சிருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை நம்மளும் அநேக நேரங்கள்ல அடைப்பட்ட வாழ்க்கையின் பாதைகளில போய்கிட்டு இருந்தோம்னா, அடைப்பட்ட வாழ்க்கை நிறைய காரியங்கள்ல வரும். வெட்கம் வந்த உடனே, சோர்வு வந்த உடனே, பலவீனம் வந்த உடனே ஒரு அடைப்பட்ட வாழ்க்கை இருக்கும். இந்த ரூம்ல இருந்து வெளியே போக முடியாது, ரொம்ப கஷ்டம். அங்க இங்க போய் நிம்மதியா இருக்கவே முடியாது. காலெல்லாம் கட்டி போட்ட மாதிரி இருக்கு, சுகம் இல்ல, வெளி உலகத்தை பார்க்க முடியாது. இல்லைன்னா ஒரு நிந்தையோ அவமானமோ வரும்போது வீட்டை பூட்டிட்டு அமைதியா உள்ள இருந்துக்கிடுவோம், வெளி உலகத்தை பார்க்கவே வேண்டாம். யாராவது பார்த்தா என்ன ஏளனமா பேசுவாங்க, யாராவது என்னைய பார்த்தா ஏதாவது கேள்வி கேட்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க. நிக்கவே இஷ்டமே இருக்காது ஒரு இடத்துல. ஏதாவது கேட்பாங்க, உங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடியலையா, இவ்வளவு வயசாயிட்டுல, ஏதாவது கேட்பாங்க. அதோட எஸ்கேப் ஆகி போயிருவோம். நம்ம ஊர்ல உள்ள பழக்கமே இப்படிதான். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு எது எது நம்மகிட்ட இல்லையோ அதெல்லாம் வரிசையா கேட்பாங்க. கைய பார்த்து ஒரு பிள்ளைய நீங்க பிடிச்சிட்டு போகலன்னா பிள்ளை இல்லையான்னு கேட்பாங்க. நல்லா இருந்தீங்கன்னா சுகம் இல்லையோ ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படி கேட்பாங்க. உடனே நமக்கு சுகம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாம் வரும். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கீங்கன்னு நீங்க பதில் சொல்லுவீங்க. அநேக நேரத்துல அடைப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும். வெளியே பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த நிமிஷம் செய்கிறதற்கு கையில ஒருவேளை உங்களுக்கு பண வசதிகள் பொருள் வசதிகள் இல்லாம இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்கு பண்ணியிருக்காங்க. அவர் கையை மட்டும் நீட்டுகிற தேவன் இல்ல, அவர் வாயை திறந்து நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். எப்பத்தா அப்படின்னு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த எப்பத்தா எனக்கு தான். கைகளை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? அவர் ஒருவனும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற தேவனும். இந்த வாரத்துல இந்த நாள்ல ஏசப்பா உங்களுடைய அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளையும் வாழ்க்கையில திறக்க வல்லவராய் இருக்கிறார். ஆனா ஒரே ஒரு காரியம் நீங்க செய்யணும். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்துல வாசிக்கிறோம்.
அவன்
இருபத்தி அஞ்சு வாசிங்க.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும்
நடு ராத்திரியிலே இங்க பவுல் சீலா ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ள அடப்பட்டு இருக்காங்க. கதவெல்லாம் ஜெயிலுக்குள்ள திறந்தா வச்சிருப்பாங்க. நல்ல வீட்டுல போய் ஒய்ஃபு பிள்ளைங்க கூட எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி சொந்தக்காரங்க கல்யாண வீட்டுக்கு எல்லாம் போயிட்டு வான்னு அடிக்கடி விட்டுருவாங்களா? இல்ல, சிறைச்சாலைனாலே அநேகர் நம்ம வெளியே இருப்போம், ஆனா சிறைச்சாலையின் அனுபவங்கள் இருக்கும். எப்பவும் ஒரு சிறைச்சாலைக்கு ஒரு ஃப்ரீயே இல்லை, எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, இந்த போராட்டம் எல்லாம் இருக்கு, அப்படி ஒரு சிறைச்சாலையின் அனுபவம் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல ரிலாக்ஸ்டா இருந்தீங்கன்னா, இப்படி எல்லாம் நமக்கு நடந்துச்சு இல்ல, இப்படி எல்லாம் இவங்க கஷ்டப்படுத்தினாங்கல்ல, இதெல்லாம் மனிதர்களுக்கு இயற்கையா வர்றது, இப்படி எல்லாம் நம்ம கஷ்டப்பட்டோம்ல, ஒரு நாள்ல இப்படி எல்லாம் அனுபவப்பட்டோம்ல, இதெல்லாம் சிறைச்சாலையின் அனுபவம். இங்க உண்மையாவே பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில ஜெயிலுக்குள்ள இருக்காங்க. ஒருவேளை சிறைச்சாலையின் அனுபவத்துல நீங்க இருந்தீங்கன்னா, இங்க பவுலும் சீலாவும் செய்த காரியத்தை நீங்க செய்தீங்கன்னா சிறைச்சாலையின் கதவுகளை கூட திறக்க இயேசப்பாவுக்கு முடியும். வாசிங்க இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
காவலில் வைக்கப்பட்டவர்கள்
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள்.
அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக
சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக
பூமி மிகவும் அதிர்ந்தது.
பூமி மிகவும் அதிர்ந்தது.
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது.
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. நம்ம ஏசப்பாவுக்கு முடியுமா திறக்க? ஒரு செவிட்ட செவிடனும் ஊமையுமானவனே திறக்கப்படுவாயாக திறக்க முடியும்னா சிறைச்சாலையின் கதவையும் திறக்க வல்லவர் நம்ம ஏசப்பா. அதற்கு ரெண்டே ரெண்டு காரியம் செய்தாங்க. பவுலும் சீலாவும் நடு ராத்திரியிலே தேவனை ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்களாம். இருக்கிறது எங்க? சிறைச்சாலையில. நான் இதை வாசிக்கும் போது என்ன நினைச்சேன் தெரியுமா? இருக்கிறது ஜெயிலுக்குள்ள. ஜெயிலுக்குள்ள அனுப்புனதுக்கு thanks துதித்து பாட முடியும் முடியுமா? நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன கவலை வந்துட்டுனா துதித்து பாடி என்ன பிரயோஜனம், என்னைக்கும் தான் ஜெபம் நடத்துறாங்க, ஜெபம் அட்டன் பண்ணி என்ன பிரயோஜனம், நமக்கு நடக்கல எல்லாருக்கும் நடக்குது, எல்லாரும் சாட்சி சொல்றாங்க. அநேக நேரத்துல நானே இதை யோசிச்சுட்டு உண்டு, எனக்கு மட்டும் நடக்கல எல்லாருக்கும் நடக்குதுன்னு. சிறைச்சாலையில எதுக்கு துதித்து பாடி ஜெபம் இருப்பாங்க? ஆண்டவரே எங்களை உள்ள வச்சதுக்கு நன்றினா துதித்து வேற பாடினாங்களா? நீங்க நல்லவர் ஏசப்பா. எதுக்கு சொல்லியிருப்பாங்க தெரியுமா? நீங்க நல்லவர் ஆண்டவரே, இந்த கதவை திறக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் உண்டு. என்ன இங்க இந்த சிறைச்சாலையின் வழியா நடத்துனீங்கன்னா உம்மையுடைய நாமம் மகிமைப்படும்படியாக என்ன நீங்க உயர்த்துவீங்கன்னு சொல்லி இந்த பவுலும் சீலாவும் ஜெபித்த போது என்ன நடந்துதா? சிறைச்சாலையின் கதவுகள் உடனே திறக்கப்பட்டுதான். ஒருவேளை சிறைச்சாலையின் அனுபவத்தோடு நான் இப்படி இப்படி எல்லாம் இருந்தேன், இங்கெல்லாம் வந்துட்டேன், எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ வியாதி, போராட்டம், பலகீனம், எதுக்கு வாழ்ந்துன்ற ஒரு கவலையின் பாரத்தின் நிலையில இருந்தீங்கன்னா ஏசப்பா சொல்றாங்க, நீ துதித்து பாடும்போது உன்னுடைய சிறைச்சாலையின் கதவுகளை எல்லாம் திறக்கிறதற்கு நான் வல்லமை உள்ளவரா இருக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் சிறைச்சாலையின் கதவை திறக்கிற தேவன். வேதத்துல ஒருவேளை நம்ம நிறைய நேரங்கள்ல வருத்தப்படுறோம். எனக்கு அநேக நேரங்கள்ல என் கதவுகள் பூட்டியே இருக்கு. நிறைய ஜெபம் பண்றேன், நிறைய ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு ஆண்டவருடைய பாதபடியில இருக்கிறேன். அநேக நேரங்கள்ல என்னுடைய கதவு பூட்டியே இருக்கு ஏசப்பா. ஒருவேளை அப்படி இந்த நாள்ல ஆண்டவருடைய பாதபடியில வந்தீங்கன்னா தட்டி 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 திறக்கலைன்னா ஞாபகம் வச்சுக்கேங்க, அவர் அவர் டைம்ல திறப்பாரு. ஏசப்பாவுக்குன்னு ஒரு நேரம் உண்டு, அந்த நேரத்துல திறக்கிற தேவன். நோவாவுடைய பேழையின் கதவை பூட்டினது யாரு? ஏசப்பா. யார்? எந்த மனுஷன் வந்து பூட்டினாங்க? சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கீங்க. நோவாக்கு பேழையை பூட்டினது யாரு? தேவன். ஏசப்பா வந்து பூட்டினாங்க. எதுக்கு? அவனுக்கு ஒரு கேடும் சம்பவிக்க கூடாது, அவன் குடும்பம் முழுவதையும் பாதுகாக்கணும், அவன் இந்த அழிவுல செத்து போக கூடாதுன்னு ஏசப்பா இறங்கி வந்து பேழையின் கதவை பூட்டினார். அநேக நேரங்கள்ல தட்டி உங்களுக்கு கதவு திறக்கப்படலைன்னா ஏசப்பா குறித்த நேரத்துல உங்களுடைய எல்லா அழிவின் காரியங்களையும் நீக்கி நீங்க மலையில போய் சேர்ந்த பிறகு ஜீவனோடு உங்களை குடும்பத்தையும் காப்பாற்றி அவருக்கு சாட்சியா நிறுத்தத்தக்கதாக கொஞ்ச நாள் ஆண்டவர் பூட்டி வச்சிருந்தா கொஞ்சம் அமைதியா வெயிட் பண்ணுங்க. நோவாவுக்கு குடும்பத்தை பேழைக்கு உள்ள விட்டு பூட்டினாரு. வெளியே எல்லாரும் நல்லாதான் இருந்தாங்க, வெளியே இருந்தவங்க எல்லாரும் அழிந்து போனாங்க. நோவாவும் நோவாவும் அவனுடைய குடும்பமும் பத்திரமாய் காக்கப்பட்டதா. ஒருவேளை ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில கதவெல்லாம் இவ்வளவு நாள் பூட்டியே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா ஏசப்பா பூட்டினது நன்மைக்குன்னு சொல்லுங்க. எத்தனை பேருக்கு தைரியமா சொல்ல முடியும், என் வாழ்க்கையில சில கதவை ஏசப்பா பூட்டினது நன்மைக்கு, நம்ம கேட்டது எல்லாம் ஒரு வேளை தராம இருந்தது நன்மைக்கு, அவருடைய சித்தத்தின்படி அவருடைய நாள்ல நம்மை உயிரோடே காப்பதற்காக சில நேரங்கள்ல சில கதவை பூட்டி இருப்பாங்க. அப்ப சொல்லுங்க, ஆத்மாவே பொறுமையோடு காத்திரு, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நம்ம கூப்பிடுதலை கேட்கிற தேவன் அவர். ஒருவேளை மனிதர்கள் அநேக கதவை அடைச்சிருக்கலாம். வேதத்துல வாசிக்கிறோம், வெளிப்படுத்தின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம்.
உன் கிரியைகளை அ- அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால், இதோ
என் நாமத்தை என் வசனம் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்,
திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டானா.
அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
ஏசப்பா நமக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்கிற தேவன். அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, உன் கிரியை அறிந்திருக்கிறேன். நம்ம கிரியை ஏசப்பாவுக்கு முன்னாடி எப்படி இருக்கு? இதோ வாசல், பத்தாவது வசனம் வாசிங்க, வெளிப்படுத்தல் மூன்று பத்து. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா
இதோ அவனிடத்தில் நான் பிரவேசித்து
அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன்,
அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்.
அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ஒரு முறை கூட வாசிங்க.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். இன்னைக்கு ஏசப்பா சொல்றாங்க, ஓ வாசப்படியில நின்னுதான் தட்டுறேன், நீ செய்ய வேண்டியது என்ன? கதவை திறக்கணும். வாசிங்க.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன்,
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன்,
ஒருவன் என் சத்தத்தை கேட்டு
ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசிப்பேன்.
கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து
இன்னைக்கு ஏசப்பா சொல்றாங்க, உன் வாசப்படியில, உன் இருதயத்தின் வாசப்படியில நின்று தட்டுறேன். இன்னைக்கு நீ உன்னை ஒப்பு கொடுத்து உன் இருதயத்தை திறந்தா நான் உன்னுடைய வீட்டுக்குள்ள பிரவேசிப்பேன்னு சொல்றாங்க. ஏசப்பா வைத்திருக்கிற திறந்த வாசல் முன்னாடி இருக்கு. ஒரே ஒரு காரியம் தான் செய்யணும், நம்ம இருதயத்தை தேவனுக்கு முன்பாக திறந்து கொடுக்கணும். கொடுக்கும் போது வேதம் சொல்லுகிறது, ஒருவனும் பூட்ட மாட்டானா. எட்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? அத ஒருவனும் பூட்ட மாட்டான். திறந்த வாச உன் கிரியைகளை அறிந்த கடைசி வாசிங்க, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்ட மாட்டானா. மனுஷர்கள் உங்க வாழ்க்கையில அநேக கதவுகளை பூட்டதான் பார்ப்பாங்க. வேண்டாம், இப்படி போனா ஒருவேளை இவங்க நல்லா ஆயிருவாங்களோ, இப்படி இப்படி எல்லாம் ஆயிருவாங்களோ, எல்லா மனுஷனும் பூட்டட்டு. மனுஷன் ஒரு கதவை பூட்டினா ஆண்டவர் ஆயிரம் கதவை உங்களுக்காக திறக்க வல்லவர். நம்முடைய ஏசப்பா அப்படிப்பட்டவர். பக்கத்துல உள்ளவங்க கைகளை தட்டி அப்படி சொல்லுங்க, தட்டி சொல்லுங்க. ஏன்னா காலை நேரம் இல்ல, தூங்கிடுவாங்க. சொல்லுங்க, கைகளை பக்கத்துல உள்ளவங்க கையெல்லாம் தட்டி அவங்க கையை படிச்சு சொல்லுங்க, மனிதர் அடைத்த கதவுகள் ஒன்றோ இரண்டோ, ஆனா உனக்காக ஆண்டவர் திறந்திருக்கிற கதவுகள் அநேகம். அவர் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அவர் நன்மையானது உனக்கு முன்னாடி வச்சிருக்காரு, அதை ஒருத்தரும் பூட்ட மாட்டான். ஆண்டவர் வாசலை திறந்தா பூட்டுறவே இல்லை. மனிதர் அடைத்த கதவுகள் ஒன்றோ இரண்டோ, நீர் எனக்காக திறந்தது ஆயிரம் அன்றோ. சொல்லுவோமா? மனிதர் அடைத்த கதவுகள் ஒன்றோ இரண்டோ, நீர் எனக்காக திறந்தது ஆயிரம் அன்றோ. உடைக்கப்பட்டு உம்மை விட்டு ஓடி ஒளிந்தோ, தேடி வந்து ஊழியத்தை துவங்க செய்தீரே. ஆதாரமே என் ஆறுதலே, அழைத்த அழைப்பின் காரணரே. உங்க அழைப்பு இருந்ததால போகவில்லை, உங்க அன்பு இருந்ததால நான் கைவிடப்படல. உங்க கிருபை என்ன காத்ததால வாழ்ந்து கொண்டிருக்கேன். உங்க அன்புக்கு அளவே இல்ல. உங்க கிருபை என்ன காத்ததால வாழ்ந்து கொண்டிருக்கேன். உங்க அன்பிற்கு நிகரே இல்லை. எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்தோ, உம் அழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே.
என்னை காத்து எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்திருந்தும்
உம் அழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே.
அழைப்பு என்னை துரோகங்கள் வீண்பலிகள்
என்னை உம் கரைபடாத கரங்கள் என்னை தாங்கிக் கொண்டதே.
உங்கள்
எஜமானனே, எஜமானனே, அழைத்த அழைப்பின் காரணரே. எஜமானனே, எஜமானனே, அழைத்த அழைப்பின் காரணரே. மனிதர் ஒரு கதவு தான் அடைக்க முடியும், அவனுக்கு அவ்வளவுதான் திராணி உண்டு. நம்முடைய தேவனுக்கு எல்லா கதவுகளையும், ஆயிரம் கதவுகளை நமக்கு முன்பாக திறக்க வல்லவர் அவர். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்டுறதற்கு ஆண்டவர் அதி அனுமதிக்கவே மாட்டாராம். ஏசப்பா சொல்லியிருக்க, ஏசப்பாவை பற்றி அழகான காரியம் நம்முடைய வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் திறக்க கூடாதபடி பூட்டுகிற தேவன் ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற தேவன். திறக்கப்படுவாயாக ஏசப்பாவுடைய வாயிலிருந்து எப்பத்தான்ற வார்த்தை புறப்பட்டுச்சுன்னா உங்க வாழ்க்கையில திறக்கப்படாத எல்லா கதவுகளையும் ஏசப்பா திறக்க வல்லவர். ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர், ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது.
ஏனெனில் இங்கே பெரிதும் பெரிதும் அனுகூலமான கதவு
எல்லாருக்கும் இந்த விசுவாச அறிக்கை வேணும். விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள், எதிராளிகள் நிறைய, எப்ப கீழே விழுந்துருவீங்க அப்படின்னு பார்க்கிறவர்கள் அநேகர். ஆனா அங்க ஏசப்பா என்ன சொல்லி இருக்காங்க? எல்லாரும் உங்களுக்கு தீமையே நினைக்கட்டும் பரவாயில்ல, ஆனா உனக்கு அனுகூலமான கதவு இங்கே திறந்திருக்கிறதா. அனுகூலமான கதவை நமக்காக திறந்திருக்கிற தேவன். மனுஷன் என்னவும் சொல்லட்டும், ஒருவேளை பெரிய வியாதின்னு சொல்லட்டும், இந்த வியாதியில இருந்து நீங்க விடுபடவே மாட்டீங்கன்னு சொல்லட்டும், நீங்க கீழே வந்துட்டீங்க இனி வாழ்க்கையில மேலேயே வரமாட்டீங்கன்னு சொல்லட்டும், யாரு என்ன சொன்னாலும் விரோதிக்கிறவர்கள் சுத்தி இருந்தாலும் இங்கே நமக்காக அனுகூலமான கதவை திறக்கிற தேவன் நம்முடைய இயேசப்பா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை தட்டி ஆண்டவரை மகிமை செலுத்தலாமா? ரெண்டாவது காரியம், ஏசாயா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க.
தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை
தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி அவன் திறப்பான், ஒருவனும் திறக்க கூடாதபடி அவன் பூட்டுவான்.
ஒருவரும் பூட்டக்கூடாத அவன் திறப்பான்.
நீங்க வாழ்க்கையில மேல ஏசப்பா உங்களை வைத்திருக்கும் போது ஒரு அதிகாரத்தையும் தந்திருக்கிறார். நீங்க பூட்டும் போது ஒருத்தனும் திறக்க மாட்டான். ஏசப்பாவுடைய அதிகாரம் அது. நீங்க பூட்டும் போது ஒருத்தர் திறக்க மாட்டான். நீங்க திறந்து வைத்திருக்கிற காரியத்தை உங்களுக்கு எதிரா ஒருத்தரையும் பூட்டவும் நம்முடைய ஏசப்பா அனுமதிக்க மாட்டார். அனுகூலமான கதவுகளை திறக்கிற தேவன் அவர். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனம்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும்
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும்
நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம்
நீ கையிட்டு செய்யும் வேலையை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் தம உனக்கு
ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய
தம்முடைய நல்ல பொக்கிஷசாலையாகிய கதவுகளை திறக்கிற தேவன்.
வா-
முதல்ல பார்த்தோம், திறக்கவே செய்யாதுன்னா ஏசப்பா எப்பத்தான் சொல்லி திறக்க வைப்பார்.
ரெண்டாவது, சிறைச்சாலையின் கதவுகளை திறக்க வைப்பார். ஒருவேளை சிறைச்சாலையின் அனுபவத்துல இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே கொண்டு வர கிருபை செய்வார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, அவரை துதித்து பாடி ஜெபம் பண்ணும் போது இந்த நன்மையை செய்வார்னு பார்ப்போம் பார்த்தோம். விரோதிக்கிறவர்கள் எல்லாரும் சுத்தி இருக்கும் போது அனுகூலமான கதவுகளை நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா திறக்கிறவர்னு பார்த்தோம். நமக்கே ஏசப்பாவுடைய அதிகாரத்தை தந்திருக்கிறார். நீ பூட்டு ஒருத்தரும் திறக்க மாட்டான், நீ தர ஒருத்தரும் பூட்ட மாட்டான்ற அதிகாரத்தை ஏசப்பா நமக்கு தந்திருக்கிறாங்க. கடைசியா ஏசப்பா சொல்லியிருக்காங்க, அவர் தம்முடைய நல்ல பொக்கிஷசாலையான கதவை நமக்காக திறக்கிற தேவன். இல்ல இல்ல இல்லைன்னு நம்முடைய ஆராதனையில வருகிற ஒருத்தர அழவே கூடாது வாழ்க்கையில. எல்லாம் சொல்லுங்க, ஏசப்பா என்னை நிறைவாக்க வல்லவர், அவர் தம்முடைய பொக்கிஷசாலையை எனக்கு திறக்கிற தேவனா இருக்கிறார். ஒரு நாளும் எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் கஷ்டப்படுறேன், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, துணிக்கு வழி இல்லை, யாரும் சொல்லக்கூடாது. நீங்க வருகிற எல்லாரும் சொல்லணும், அவர் தம்முடைய பொக்கிஷசாலையை எனக்காக திறக்கிற தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் நல்ல தேவனாகவே இருக்கிறார், அவர் வல்லவர். பாடணும் இல்லையா? அற்புதர் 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 இயேசு அற்புதர், அண்டினோர் வாழ்வை.
இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர்.
அவரை மட்டும் நீங்க அண்டிக்கிட்டீங்கன்னா எல்லா கதவுகளை, அடைப்பட்ட கதவுகளை திறக்கிற தேவன், வியாதியின் கதவுகளை திறக்கிற தேவன், சிறைச்சாலையின் அனுபவத்தை மாற்றுகிற தேவன். ஒண்ணு, அவர் தட்டும் போது உங்க இருதயத்தை திறந்து கொடுக்கணும். இதோ வாசற்படியில நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா நான் பிரவேசிப்பேன். ஏசப்பா பிரவேசிக்கிற இடத்துல அற்புதங்கள் நடக்கிறது உண்மை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏசப்பா கூட இருந்த அடைப்பட்ட கதவுகள் வாழ்க்கையில திறக்க எத்தனை பேருக்கு வேணும்? கண்களை மூடி கைகளை உயர்த்தி, ஆண்டவரே எங்களுடைய எல்லா அடைப்பட்ட கதவுகளையும் இந்த நாள்ல நீங்க திறக்க போகிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்கப்பா, எப்பத்தான் சொல்லுங்க ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா சிறைச்சாலையின் அனுபவங்களும் ஏசப்பா இந்த நாளில அகன்று போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அனுகூலமான கதவுகளை எங்களுடைய வாழ்க்கையில நீங்க திறக்க போகிற அன்பிற்காக நன்றியப்பா. சந்தோஷத்தோட பாடுவோமா? அற்புதர் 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 இயேசு அற்புதர்.
அண்டினோர் வாழ்வை
இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். சந்தோஷம் இல்லையா? நம்முடைய கதவுகள் எல்லாம் ஆண்டவர் இன்னைக்கு திறப்பாராம். நமக்கு எப்பதான் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வாய்களை திறந்து நல்ல கைகளை தட்டி, சத்தமா கைகளை தட்டி,
அண்டினோர் வாழ்வை
இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். நம்முடைய வாழ்வின் எல்லா அடைப்பட்ட கதவுகளை இயேசப்பா எப்பத்தான் சொல்லி இந்த வாரத்திலே திறந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு திறக்கப்பட்ட அனுபவத்தோடு, மகிழ்ச்சியோடு, சமாதானத்தோடு கர்த்தர் தாமே நடத்துவார் என்று சொல்லி என்னுடைய வார்த்தைகளை முடிக்கிறேன். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமென்.